விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா அதுதான் வாயு அப்படின்னு சொல்லுவோம். அப்ப அந்த வாயு தன்மையை கொடுக்கக்கூடிய இதே மாதிரி காற்று ரெண்டு விதமா பிரிக்கலாம். அது நல்ல காற்றை நம்ம சுவாசிக்கிறது ராகு நம்ம பிரிக்கலாம். இதே துர்நாற்றம் காற்று அப்படிங்கும்போது நம்ம கேதுவை பிரிக்கலாம். அதனால வந்து உடல் ஏற்படக்கூடிய அமிலத்தன்மைக்கு நம்ம கேது தான் ஏற்படும். நம்ம அந்த உடல் ரீதியான தொந்தரவுக்கு கேது சம்பந்தமான விஷயங்கள் வரும்போது அது எந்த மாதிரி தீர்வுகளை கொடுக்கலாம் அப்படிங்கிறது. ஏன்னா நம்ம கேது தசையோ கேது புத்தியோ நடக்குதுன்னா அது சார்ந்த அதி தேவதைகளை நம்ம வழிபாடு பண்ணணும். அது என்ன அதி தேவதை அப்படின்னா விநாயகர் வழிபாடு தான். கேதுனாலே வந்து ஞானம் விநாயகர் வழிபாடு பண்ணும்போது நமக்கு அந்த கேது தசையால் ஏற்படக்கூடிய பாதிப்பு அப்படிங்கிறது குறையும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி கேது, அதே மாதிரி இந்த யாக குண்டங்கள்லாம் பயன்படுத்துவோம் இல்லையா, தர்புல். அந்த தர்புல்கள் பார்த்தீங்கன்னா நம்ம உபயோகப்படுத்திட்டு வரலாம். பூஜை பொருட்களா நமக்கு வந்துக்கலாம், யாகசாலைகளுக்கு நம்ம வந்து கொடுக்கலாம், கோயிலுக்கு வாங்கி கொடுக்கலாம், நம்ம வீட்டில் யூஸ் பண்ணலாம். யூஸ் பண்ணிக்கிற போது பார்த்தீங்கன்னா கேதுவால் ஏற்படக்கூடிய தாக்கம் வந்து குறையும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி கேதுவால் ஏற்படக்கூடிய உடல் உபாதைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புற்றுநோய் சம்பந்தமான விஷயங்கள் வரும், காலரா சம்பந்தமான நோய் சம்பந்தமான விஷயங்கள் வரும், நரம்பு தளர்ச்சி சம்பந்தமான விஷயங்கள் வரும், முதுகு தண்டு சம்பந்தமான விஷயங்களுக்கு கேது பகவான் ஏற்படும். அந்த முதுகு தண்டிலே பார்த்தீங்கன்னா கழுத்து சார்ந்த பகுதியில் வர விஷயங்களுக்கு கேது பகவான் தான் காரணமாக இருக்கார். இப்போ ஒருத்தருக்கு கேது தசையோ கேது புத்தியோ நடக்குது அப்படின்னா பொதுவாகவே பார்த்தீங்கன்னா அவங்க எந்த மாதிரி உணவுகள் இருக்கணும்னா பழைய உணவுகளை வந்து அவங்க எடுக்கவே கூடாது. மீதமான உணவுகள், நைட்டு செஞ்சதை காலையில சாப்பிடலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க இதெல்லாம் வந்து எடுத்துக்கவே கூடாது. அப்படி எடுத்துக்கும் போது பார்த்தீங்கன்னா உடல்ல தேவையில்லாத உபாதைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிறைய இருக்கு. அப்போ அது மாதிரி உணவுகள் நம்ம சூஸ் பண்ணி எடுக்கணும். கேது தசையோ கேது புத்தியோ நடக்கும்போது அந்த உணவு முறைகளை நம்ம சூஸ் பண்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா நம்ம உணவு கரெக்டா சாப்பிடலாம் பட்சத்துல அது தோல் சம்பந்தமான விஷயங்களுக்கு, ஏன்னா ஸ்கின் பிரச்சனைக்கும் பார்த்தீங்கன்னா கேது வருவாங்க. அப்போ ராகு அப்படிங்கிறத வெளிக்கட்டினோம், கேது அப்படின்னா வெளிக்கட்டாது, உள்ளேயே தேங்கக்கூடிய அமைப்பு. ஏன்னா செல் இதெல்லாம் நம்ம கண்களாக பார்க்க முடியாது இல்லையா? அப்ப அந்த செல்கள்ல கேதுவோட வேலை அப்படிங்கிறது அந்த செல்கள்ல சில மாற்றங்கள் ஏற்பட்டுதான் வெளியே தெரியக்கூடிய. அப்ப தோல் சம்பந்தமான விஷயங்கள் வரதுக்கும், அதாவது புற்றுநோய் சொல்லுவோம், புற்றுநோய்னா நம்ம வந்து கண்ணில் பார்க்க முடியாது இல்லையா? அது உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய விஷயம். எது எது வளர்ச்சி இருக்கோ அது கேது. அப்போ உள்ள இல்லை, அதாவது உடல் உள்ளுறுப்புக்குள்ள ஏற்படக்கூடிய விஷயங்களுக்கு கேது காரணமாக இருக்காது. அப்போ உணவு சார்ந்த விஷயங்கள் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே மாதிரி இப்ப நடக்கிற நடந்துட்டு ராகு பயிற்சியிலே பார்த்தீங்கன்னா கேதுவோட பார்வையில் இருக்கக்கூடிய ராசிகள், ராகு கேது பயிற்சியில கேதுவோட இருக்கக்கூடிய பார்வை பெற்ற ராசிகள் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பிரச்சனையை அனுபவிச்சிருப்பாங்க. கேது இருக்கும் இடம் அதுல பார்த்தீங்கன்னா கடகராசி, கன்னி ராசி, விருச்சிக ராசி, அது பார்த்தீங்கன்னா மீன ராசி. இந்த ராசிகள் எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா ஒரு தொந்தரவுகள், உடல் ரீதியான விஷயங்கள், தொந்தரவுகளை அனுபவிச்சு கொடுப்பாங்க. நோய் சார்ந்த விஷயங்களுக்கு இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய மன அழுத்தங்கள் இருக்கும்.
உண்மையா இருக்கக்கூடிய ராசிகள் என்னவோ அந்த ராசிகள் பார்த்தீங்கன்னா பொதுவாகவே அவங்க எந்த ஒரு உபாதையும் எடுத்துக்கிட்டா உடல் உபாதைகள். அது என்ன ராசின்னா அதே மாதிரி பாத்தீங்கன்னா மலச்சிக்கல் சம்பந்தமான தொந்தரவுகள் இது எல்லாத்தையுமே முதுகெலும்பு சார்ந்த விஷயங்கள்ல அதே மாதிரி உடல் பலவீனம் அப்படிங்கிற விஷயத்தையும் இதுதான் கொடுக்கிறார். அப்ப தலை சார்ந்த பிரச்சனைகளும் இதுதான் தர்றாரு.